எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இடத்த தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நைட்டு கொஞ்சம் சாதம் மீதி ஆயிடுச்சிங்களா, அது வந்து இப்போ குளிர்காலன்றதுனால மழை வேறு வருது, ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால வந்து காலையில் தண்ணி ஊற்றி வச்சா பழுது சாப்பிட முடியாதுன்றதுனால ஏதாவது செஞ்சு பாரு, ஆள்கிட்ட எதனா பண்ண முடியுமா பாரு அப்படின்னு கேட்டார் எங்கள் வீட்டுக்காரு. சரி, நானும் வந்து எப்போவுமே நம்ம செய்கிற சாதம் மீதி ஆச்சுன்னா டக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுருவோம். அதனால் நைட்டே என்ன பண்ணேன், புளி மஞ்சள் தூள் உப்பு நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி சாதத்தில் வந்து நல்லா கலந்து வச்சுட்டேன். நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சுன்னா காலையில் நம்ம புளி சாதம் தாளிக்கும் போது நல்லா புளியெல்லாம் நல்லா ஊறி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செய்கிறது தான். நைட்டு சாதம் மீதி ஆச்சுன்னா நம்ம புளி கலந்து வச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு இடத்துல போய் தண்ணி பார்க்கலான்னு இருக்கிறேங்க. இப்போ காலையில் வந்து நம்ம நைட்டு கலந்து வச்ச சாதத்தை வந்து புளி சாதம் வந்து தாளிச்சிட்டு அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு சாப்பிட்டு, ஏன்னா ஒரு 11 மணி 12 மணிக்கு போனால் தாங்க அங்கே தண்ணியில் வந்து நிறையா கூட்டம் இருப்பாங்க. அதே மாதிரி குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால காலையில் வந்து இந்த புளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். வாங்க, உருளைக்கிழங்கு பொரியலும் ஒரு அருமையான புளி சாதமும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நைட்டு நம்ம சாதம் செய்யும் போது அந்த சாதம் வந்து மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றி வச்சுடுவோம். தண்ணி ஊற்றி வச்சுட்டா காலையில் வந்து பழுது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அது இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்து நைட்டு சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா கொஞ்சோண்டு புளி எடுத்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி நைட்டு மீதியான சாதத்தில் இந்த மாதிரி கலந்து வச்சிக்கின்னா காலையில் வந்து சூப்பரான புளி சாதம் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நைட்டெல்லாம் புளி ஊறுறதுனால சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அந்த புளி சாதம் தான் தாளிக்க போகிறோம். புளி சாதம் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு 30 பல்லு சின்ன சின்னதாக உரிச்சிக்கிட்டேன். இந்த பூண்டு புளி சாதத்துக்கு பூண்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பருப்பு பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ 4 வரமிளகா, ஒரு 10 முந்திரி, வறுத்து வேர்க்கடலை ஒரு 3 ஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே பருப்பெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம புளி கலந்து வச்சுருக்கிற சாதத்தை வந்து இது கூட சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா இந்த பருப்பு எல்லாம் வறுத்து வச்ச பருப்போடு சேர்த்து புளி சாதத்தை வந்து நல்லா வந்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை புளி வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நல்லா எண்ணெயில் வந்து இந்த சாதம் வந்து நல்லா கலந்து கொடுக்கணும். புளியோட பச்சை வாசனை வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். புளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு அருமையான சூப்பரான புளி சாதம். இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 10 பல்லு பூண்டு இடித்து எடுத்து வச்சுக்கிறேன், பூண்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வந்து ஒரு 30 செகண்டு மட்டும் நல்லா வதக்கிட்டு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கணும். ரொம்ப நேரம் வந்து மசாலா வந்து எண்ணெயில் வதங்கும் போது கலர் வந்து மாறிடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாவில் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து மசாலா நம்ம சேர்த்தது உப்பு காரம் எல்லாம் வந்து உருளைக்கிழங்குல வந்து நல்லா சேர்ந்து வரும். சாப்பிட்றதுக்கு காரசாரமாக புளி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். நான் பெருசாக ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். புளி சாதத்துக்கு வந்து பூண்டு வந்து நிறைய பேர் வந்து சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் புளி சாதத்துக்கு பூண்டு சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பூண்டு சேர்க்க வேணாம். நான் வந்து எப்போவுமே புளி சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, தேங்காய் சாதத்துக்கெல்லாம் வந்து பூண்டு வந்து சேர்த்து தான் செய்வேன். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டோடு சாப்பிடும் போது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பூண்டு வந்து சேர்த்துக்க வேணாம். புளி சாதத்துக்கு ஒரு அருமையான காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நைட்டு மீதியான சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான புளியோதரையும் அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு அருமையான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சாதம் வந்து மீதி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி ஒரு புளி சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ போயிட்டு நம்ம வந்து தண்ணி போய் பார்க்கலாம். ஒரு ஏரியிலேருந்து நாங்கள்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து ஏரி ரொம்பி வந்ததுன்னா கடை போகுதுன்னு சொல்லுவோம். இங்கே அதே வந்து ஃபால்ஸ் மாதிரி படிப்படியாக இருக்கிறதுனால எல்லாம் குளிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய முறை தண்ணி வரும்போதெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கேயோ ரொம்ப தூரம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ட்ரை பண்ணவே இல்லை. இந்த முறை கேட்டதுக்கு துளசம்பட்டியிலேருந்து உள்ளே வந்து ஒரு 6 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓமலூர்லேருந்து வந்தீங்கன்னா துளசம்பட்டி உள்ளே வழி போவோம். அங்கேருந்து வந்து ஒரு துளசம்பட்டிக்கு முன்னாடி, அதாவது ஊருக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு ரோடு கட் ஆகும். நீங்கள் வந்து கூகுள் மேப் போட்டிங்கன்னா போதும், அந்த ஏரி
கங்காணிப்பட்டி ஊர் பேர்.
ஊர் பேர், அதான் உள்ளே போனோம், கங்காணிப்பட்டின்றது உள்ளே, அங்கே தான் வந்து அந்த ஏரி இருக்குது. அந்த ஏரி பேர் வந்து மானத்தால் ஏரி.
மானத்தால் ஏரி.
அப்போ நம்ம அன்னைக்கு போனது ஓ, அதுவும் அதே பேர் தானா?
அதுவும் மானத்தால் ஏரி. அது மேச்சேரி காளிப்பட்டி மானத்தால் ஏரி. இது தொளசம்பட்டி கங்காணிப்பட்டி.
துளசம்பட்டி. நீங்கள் சேலத்துலேருந்து வந்தாலும் தாரமங்கலம் வந்து வரலாம். நீங்கள் ஓமலூர் வந்தாலும் ஓமலூர்லேருந்து வந்து துளசம்பட்டி உள்ளே போகலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க தண்ணி. கூட்டம்னா கூட்டம். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கடை, மீன் கடை அதெல்லாம் இருக்காம். வாங்க நம்ம போய் அங்கே பார்க்கலாம்.
இதுதாங்க தொளசம்பட்டி பக்கத்தில் இருக்க மானத்தால் ஏரி. தொளசம்பட்டி பக்கத்தில் இருக்கிற மானத்தால் ஏரி. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்றைக்கி லீவு கூட கிடையாது. இன்றைக்கி ஒர்க்கிங் டேஸ் தான். ஒர்க்கிங் டேஸ்லேயே எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள் இன்றைக்கி. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
பாருங்களேன் கூட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி சனி ஞாயிறு கூட கிடையாது. ஆனால் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். குளிக்கிறதுக்கு அவ்வளோ குஷி தண்ணியில், அந்த அளவுக்கு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய கூட்டங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கடைங்க வேறு, வடை, போண்டா, மீன் எல்லாமே கிடைக்குதுங்க.
இன்றைக்கி நம்ம புதன்கிழமை தான் இங்கே வந்திருக்கோம். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது இங்கே. பாருங்க எவ்வளோ கடைங்க இருக்குது. மலரம்மா மீன் சாப்பிட்றாங்கோ.
90 ரூபாய் இந்த மீன்.
ஒரு பீஸு 90 ரூபா வாங்க. அது நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
ஆ நல்லா இருக்கு. இங்கே பாருங்களேன் குண்டுமணியை. நாங்கள் அந்த ஃபால்ஸுக்கு போயிட்டு வரும்போது போகும்போதே பார்த்தோம், சரி வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே கொத்து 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 அப்படியே இருக்குது ஃபுல்லாக. நல்லா தெரியுதா?
ம்.
சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. நாங்கள் தான் வந்து குளிக்கவே இல்லை. இவர் வந்து வேணாம் குளிக்க வேணாம். ஆனால் அங்கே லேடிஸோட ஜென்ஸு தான் நிறைய, பசங்க தான் நிறையா குளிக்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போகல, அதனால் வந்து நாங்கள் வந்து குளிக்கலை. சும்மா போயிட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு பசங்கள்லாம் பிரியா அப்பு அந்த மாதிரி வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம். அவங்க வரும்போது தண்ணி வந்ததுன்னா போகலாம். எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக குளிக்கும் போது நல்லாயிருக்கும். இவர் தண்ணியில் இறங்கவே மாட்டாருங்க. நான் மட்டும் போய் தண்ணியில் எப்படி குளிக்க முடியுன்றதால குளிக்கலை. அப்புறம் அங்கே வந்து பஜ்ஜி, போண்டா, பானிபூரி, மீன் எல்லாமே செய்கிறாங்க. நான் மட்டும் மீன் வாங்கி சாப்பிட்டேன். நான் வந்து ஒரு சூப்பரான அதாவது ஜிலேபி மீன் வாங்கி கொடுத்தாரு, நல்லா இருந்து சாப்பிட்டேன். அவர் வந்து பஜ்ஜி போண்டா வாங்கி சாப்பிட்டாரு. சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரல, வர வழியில் பார்த்தீங்கன்னா போகும்போதே பார்த்தேன் நான் இந்த குண்டுமணி பார்த்தேங்க. ஒரு செடி ஃபுல்லாக கொடியில் நிறையா இருந்தது. சரி வரும்போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரும்போது தண்ணியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது இதை வந்து நாங்கள் பறிச்சுட்டு வந்தோங்க. எவ்வளோ பாருங்களேன். ஆனால் இது பறிச்சிருந்தா இதை விட இன்னும் 4 மடங்கு இருந்திருக்கும் தானே. எங்களால் பறிக்க முடியல, ரொம்ப ஹைட்டாக இருந்ததுங்களா. எட்டின வரைக்கும் எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ குண்டுமணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சின்ன வயசுலலாம் நம்ம விளையாடுவோம், பொம்மைக்கு எல்லாம் செஞ்சுன்னு வச்சுங்களேன். இந்த கண்ணு வைப்பேன் இதை. அப்புறம் பிள்ளையாருக்கு வைப்பாங்க, பிள்ளையார் சக்தி வருது இல்லையா, அப்போ வந்து பிள்ளையாருக்கு வந்து இது வைப்பாங்க குண்டுமணி. எவ்வளோ பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வைக்கணும் எல்லாத்தையும். அப்புறம் இந்த குண்டுமணிலாம் பறிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி புளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மாடத்தை டைம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு, ஏன்னா தண்ணி வரும்போதே போய் நம்ம அதை பயன்படுத்திக்கணும். குளிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது இடம். நீங்களும் போயிட்டு அந்த மானத்தானியரில் போயிட்டு குளிச்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி புளி சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.